Hi, hello, வணக்கம். நான் உங்கள் நடிகர் Meesai Rajendran. இப்போ appa media திரை விமர்சனம் அப்படின்னாலே எல்லாருமே பார்க்குற சூழலுக்கு வந்துட்டாங்க. காரணம் கரெக்டாக இருக்குது. அப்பா மீடியாவில் சிவப்பு கம்பள நிகழ்ச்சி ரொம்ப சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மட்டும் கிடையாது, வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் அதை பற்றி சொல்கிறாங்க. உங்களுடைய வரவேற்புக்கு முதல்ல நன்றி. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய சிவப்பு கம்பள நிகழ்ச்சியில் Raayan திரைப்பட திரை விமர்சனம், அதாவது Dhanush சாரோட 50வது படம். அவர் ஹீரோ, டைரக்ஷன் ரெண்டு வேலையுமே அவர் வந்து சரியாக பண்ணியிருக்கிறார். இந்த படத்தில் அவர் வந்து அவருடைய நடிப்பை வந்து மிக அழகாக அவர் வந்து கொடுத்துருக்கிறார். படம் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் ஆரம்பிக்கிறது அந்த படம். ஏன்னா இப்போ வந்துட்டு அந்த Raayan அப்படிங்கிற அந்த கதாபாத்திரங்கள்லாம் வந்து எங்கே அதிகமாக பேர் வைப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலையும் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் தான் வந்து அந்த பேர் வந்து வைப்பாங்க. Raayan அப்படிங்கிற அந்த குடும்பம், அதாவது அண்ணன் தம்பி 3 பேர், Dhanush சார், Sundeep Kishan, Kalidas Jayaraman, அப்புறம் துஷாரா விஜயன், இவங்க 3 பேர் அண்ணன் தம்பி, ஒரு தங்கச்சி. அங்கேருந்து மைக்ரேட் ஆகி வட சென்னைக்கு வர்றாங்க. இங்கேருந்து தான் படம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஒரு நல்ல படம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நல்ல படம் நம்ம எங்கே கண்டுபிடிக்கிறோம்னா ஒரு ஓப்பனிங்கில், அப்புறம் இன்ட்ரோல் பிளாக்கில், கிளைமாக்ஸில் ஆடியன்ஸை சீட்டு நுனியில் வந்து உட்கார வைக்கிறது தான் ஒரு நல்ல படத்துக்கு அழகு. அதை வந்து Dhanush சார் வந்து மிக அழகாக பண்ணியிருக்கிறார். மைக்ரேட் ஆகி அவங்க வட சென்னைக்கு வந்து இந்த குடும்பம் வந்து எப்படி இருக்குது, இதோட பின்னணி என்ன, இதில் வந்து தம்பி கேரக்டர் சந்தீப் கிஷனுக்கு வந்து ஒரு லவ்வர் அபர்ணா முரளி அவங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தங்கச்சிக்கு ஒரு மேரேஜ் சீக்வன்ஸ் அதை பார்க்குறது, அப்புறமா வந்து காளிதாஸ் அவருடைய காலேஜ் ஸ்டடீஸ் எப்படி போய்கிட்டு இருக்கு, அந்த காலேஜில் என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு போகிறாரு. அதாவது Dhanush கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி தான், ஒரு பழிவாங்கும் கதை தான். பட் அவருடைய Dhanush சாரோட ரைட்டிங்னால அதை வந்து ஒரு ஸ்டெப் அப்படி மேலே கொண்டு போயிருக்கிறார். சினிமாவில் வந்து நம்ம சொல்லுவோம், ஒரு 8 சப்ஜெக்ட் 9 சப்ஜெக்ட்டுக்கு மேலே கதை கிடையாது, அதிலே தான் உள்ளே சுற்றி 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 வரும்னு சொல்லி இது வந்து Dhanush சார் வந்து 14 இயர்ஸுக்கு முன்னாடியே எழுதின கதை அப்படின்னு அவர் சொன்னார். பட் வந்து முதல் படம் வந்து நம்ம வந்து சென்டிமெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பவர் பாண்டி அப்படின்னு அந்த படத்தை அவர் எடுத்தார். இது ரெண்டாவது டைரக்ஷனில் வந்து அவருடைய படம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேரக்டரும் அந்த கதாபாத்திரமாகவே வந்து மாறியிருக்காங்க. அது வந்து Selvaraghavan சார்லாம் வந்து சேகர் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி SJ Surya sir வந்து சேது அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. துரை அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் வந்து பருத்தி வீரன் Saravanan பண்ணியிருக்கிறாரு. அந்த பருத்தி வீரன் Saravanan கேரக்டருக்கும் SJ Surya சாரோடைய கேரக்டருக்கும் என்ன பிரச்சனைகள், இதை எப்படி கொண்டு போகிறாங்க, இந்த கதை வந்து நம்ம வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து தெரிஞ்சது தான். இதில் வந்து ஒரு ரெண்டு ரவுடி கேங்கு, இதில் வந்து அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட்டு, இந்த கான்ஃப்ளிக்டை வந்து ஒரு போலீஸ் வந்து எப்படி வந்து அதை வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க, இது வந்து நம்ம நிறைய படங்களில் பார்த்துருக்கோம். தமிழ் சினிமாவில் வந்து நிறைய சினிமாவில் பார்த்துருக்கோம். ரெண்டு கேங்கை வந்து மோத விட்டுட்டு போலீஸ் வந்து வேடிக்கை பார்க்குறது, அதை வந்து அப்புறம் வந்து ஃபைனலாக வந்து போலீஸ் வந்து எப்படி அதை டேக் ஓவர் பண்ணி ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிறது நிறைய படங்கள் நம்ம தமிழ் சினிமாவில் வந்து நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அதே தான் இதுலேயும் இருக்குது. ஆனால் வந்து காட்சி அப்படின்னு வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ப்ளே வந்து கொஞ்சம் அது நமக்கே ஃபீல் ஆகுது, கொஞ்சம் லேக் இருக்குது. அதை வந்து அவர் கொஞ்சம் நிவர்த்தி பண்ணியிருக்கலாம். ஏன்னா நிறைய ஷூட் பண்ணி அதை எடிட் பண்ணி பண்ண மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது. அது நிச்சயமாக அது நிறைய ஷூட் பண்ணியிருப்பாங்க. படம் வந்து தயாரிப்பு உங்களுக்கே தெரியும், சன் பிக்சர்ஸ் மிக பிரமாண்டமான தயாரிப்பு நிறுவனம். வந்து ஒளிப்பதிவு பார்த்திங்கன்னா ஓம் பிரகாஷ், எடிட்டிங் வந்து பிரசன்னா, ஃபைட்டு வந்து பீட்டர் கைன் மாஸ்டர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் வந்து பாபா பாஸ்கர் அவர்களும் பிரபுதேவா மாஸ்டர் அவர்களும், செட்டு வந்து மிக பிரமாண்டமாக பண்ணியிருக்கிறாரு ஜாக்கி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்துட்டு கதை, திரைக்கதை, வசனம் வந்து நம்ம டைரக்ஷன் வந்து Dhanush சார். கிளைமாக்ஸ்லலாம் வந்து ஒரு ஆக்டிங் பண்ணியிருப்பார் பாருங்க. இந்த படத்தில் வந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஹீரோ. ஃபஸ்ட்டு வந்து Dhanush சார், ரெண்டாவது வந்து AR Rahman sir. ஒரு 3 சாங்கு வேறு லெவலில் போட்டிருக்கிறாரு. அதே மாதிரி ரீ ரெக்கார்டிங் நம்ம வந்து 1990க்கு பிறகு வந்து ஒரு ரகுமான் சாரை வந்து பார்த்தோமே, அதை வந்து இப்போ நம்ம 2024 நம்ம பார்க்குறோம். அந்த பெப்பு, அந்த எஃபெக்ட்டு, அதெல்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட இன்னும் வந்து எவர்கிரீன் வந்து AR Rahman sir. அவருக்கு ஹேண்ட்ஸ்அப். ஏன்னா அந்த ஒரு படத்தை அப்படி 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 தூக்கி நிப்பாட்டியிருக்கிறார். அந்த இசை, பேக்ரவுண்டு ஸ்கோர், அந்த சாங்கு, இதெல்லாம் வந்து பெரிய ப்ளஸ்ஸு இந்த படத்துக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Dhanush சாரோட பெர்ஃபார்மன்ஸ், இந்த ரெண்டும் இந்த படத்தை வந்து அப்படியே ஒரு லெவலில் வந்து தூக்கி நிப்பாட்டியிருக்கு. ஏன்னா நம்ம நினைப்போம் தேட்டரில் போய் இந்த படத்தை பார்க்கணுமா அப்படின்னு. நிச்சயமாக இந்த படத்தை தேட்டரில் தான் பார்க்கணும். ஏன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து அந்த அளவுக்கு மெனக்கட்டு பண்ணியிருக்கிறாங்க. இன்டர்வல் பிளாக்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அது நமக்கு வந்து Vetrimaran சாரோட பாதிப்பு நல்லாவே தெரியுது. ஏன்னா Dhanush சார் வந்து Vetrimaran சார் படங்களில் நிறைய நடித்ததுனால அசுரன், வடசென்னை, அதோட பாதிப்பு வந்து படத்துலேயும் தெரியுது, சீன்லேயும் தெரியுது, பெர்ஃபார்மன்ஸ்லேயும் தெரியுது Vetrimaran சாரோட பாதிப்பு. பொதுவாகவே நம்ம வந்து சொல்லுவோம் திருநெல்வேலி அப்படின்னாலே வந்து அல்வா அருவா அப்படின்னு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அருவா கலாச்சாரம் தான், ஒரே வெட்டு, ரத்தம், ரொம்ப அந்த இது ஓவராக இருக்குது. அது இந்த படத்தில் வந்து அதிகமாக வந்து அந்த குத்துறது வெட்டுறது அதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து இன்னொரு கலாச்சாரத்தையும் வந்து அவர் அந்த Sundeep Kishan அந்த தம்பி, இன்னொரு ரெண்டாவது தம்பி, அவங்க லவ்வர் அபர்ணா முரளிகிட்ட போய் ஒரு குவார்ட்டர் பாட்டில் கொடுக்குறது, அந்த அம்மா வந்து அப்படி தட்டிட்டு அதை ஓப்பன் பண்ணி தண்ணி அடிக்கிறது, இந்த கலாச்சாரம் இதெல்லாம் வந்து அந்த அந்த வடசென்னை கலாச்சாரத்தை வந்து இதில் வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கிறார். பட் சினிமாவில் இதை வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா லேடிஸு தண்ணி அடிக்கிற மேட்ரை வந்து நிறைய அவாய்ட் பண்ணியிருக்கலாம். பட் அவர் அந்த காட்சி அமைப்புக்காக அவர் வந்து இயக்குனர் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அந்த அதுக்கப்புறம் தான் ஒரு சாங் வந்து வாட்டர் பாக்கெட் அப்படின்னு ஒரு சாங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்காக கூட இதை வந்து வச்சுருந்துருக்கலாம். பட்டு அது வந்து என்னென்னா நம்மளுடைய தமிழக கலாச்சாரத்தில் வந்து பெண்கள் தண்ணி அடிக்கிறது அப்படிங்கிறது நிறைய படங்களில் வந்து வந்திருக்கு. பட் Dhanush சார் அதை வந்து ஏன்னா ஒரு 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 நேஷ்னல் அவார்டு வாங்கின ஒரு நடிகர், ஒரு இன்னைக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து கொண்டு இருக்கிற இயக்குனர், அப்படி தான் நம்ம சொல்லணும். இதை கொஞ்சம் வந்து அவர் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அவர் டோட்டலாக ஓவராலாக வந்து நம்ம வந்து படம் பார்த்தா நிச்சயமாக வந்து எல்லாருக்குமே இது பிடிக்கும். என்னென்னா சென்டிமெண்ட்டு, அந்த அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டு நம்ம வந்து அப்போதுலேருந்தே பார்த்துருக்கோம். நம்ம பாசமலர் அங்கேருந்து பார்த்து, அதே மாதிரி அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டு நிறைய சிவாஜி சார் படங்கள், அப்புறம் சிவாஜி சார் ரஜினி சார் படங்கள், கமல் சார் படங்கள் எல்லாம் அந்த சென்டிமெண்ட்டு பார்த்துருக்குறோம். எப்போவுமே வந்து ஒரு படம் ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த சென்டிமெண்ட் இருந்தால் ஜெயிச்சிரும். இதில் மிக அருமையான ஒரு விஷயம் வந்து என்னென்னா, வெஸ்ட் பெங்கால் மூவியில் தான் வந்து இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. முக்கியமாக யார் யூஸ் பண்ணுவாங்கன்னா டைரக்டர் சத்யஜித் ரே சார் வந்து அதை வந்து யூஸ் பண்ணுவார். சர்க்குலர் டைப் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன் பிளே சப்ஜெக்டில் வந்து அவர் யூஸ் பண்ணுவார். அதை வந்து மிக அருமையாக வந்து Dhanush சார் இதில் யூஸ் பண்ணியிருப்பார். எங்கே ஒரு இடத்துல ஒரு கதை ஆரம்பிக்குதோ அங்கே முடியும். இதை தான் வந்து circular type subject screen play அப்படின்னு சொல்லி நாங்கள் படிச்சிருக்கிறோம் தியரியில். அது எங்கே ஆரம்பிக்கிறாரோ கரெக்டாக வந்து கிளைமேக்ஸில் வந்து அங்கே கொண்டு வந்து முடிப்பார். அது வந்து உண்மையிலே ஹேண்ட்ஸ்அப் வந்து நம்ம வந்து Dhanush சாருக்கு சொல்லணும். மிக சிறந்த ஒரு இயக்குனர் அவர். அப்படி அதை வந்து அதை ப்ரூஃப் பண்ணிட்டார். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு நடிகர் இருக்கார், திரு Prakash Raj சார்.
ஒரு உயர் காவல்துறை அதிகாரியாக இதில் வந்து ஒரு கதாபாத்திரத்தை அவர் ஏற்று நடிச்சிருக்கிறார். நீங்கள் சொல்லணும்னா அவருக்கும் மேக்கப்பு கிடையாது. அவர் வந்து அதான் அந்த ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி வந்து ஒரு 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 ரெண்டு ரவுடி இருக்காங்கன்னா அந்த ரெண்டு ரவுடியை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இதை வந்து அவருடைய அனுபவப்பட்ட ஒரு நடிப்புனால் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஒரு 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 கண் அசைவு இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக பண்ணியிருப்பார். அது இயக்குனர் தான் அது வேலை வாங்கியிருக்காரு. SJ Surya சார்லாம் வந்து ஒரு இயக்குனர். அவருக்கு வந்து உண்மையிலே வந்து அது ஒரு கதாபாத்திரத்தை இதுதான் உங்கள் கதாபாத்திரம் அப்படின்னா அதை வந்து ஒரு டாப் லெவலுக்கு கொண்டு போயிடுறாரு. இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு டயலாக் டெலிவரி ஆகட்டும், அவனை நம்ம போட்டு தள்ளன்னா அவன் நம்மளை போட்டுருவான். இது வந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு டயலாக் தான். இந்த டயலாக்கை அவர் வேரியேஷனில் அவருடைய பாடி லாங்குவேஜில் அதை வேறு லெவலில் வந்து அவர் கொண்டு போயிருப்பார் SJ Surya sir. So இதே மாதிரி ஒவ்வொரு சீன்லேயும் அவருடைய டயலாக்கை வந்து அது வேறு லெவலில் அப்படியே கொண்டு போயிருப்பார். அது வந்து அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனர் அப்படிங்கிறதுனால அந்த கதாபாத்திரத்தை உணர்ந்து வாங்கி அதை வெளியே கொண்டு வந்திருக்கிறாரு. உண்மையிலே அது மிகப்பெரிய நடிப்பு. அதே மாதிரி Selvaraghavan சார், ஏன்னா அவரும் மிகப்பெரிய ஒரு இயக்குனர். இன்றைக்கி வந்து Dhanush சார் வந்து இந்த அளவுக்கு ஒரு பூஸ்டப் ஆகி ஒரு பெரிய லெவலுக்கு வந்திருக்காருன்னா அதுக்கு காரணம் வந்து Selvaraghavan சார். அந்த கேரக்டரைசேஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதில் வந்து இந்த படத்திலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேரக்டரைசேஷன் இருக்குது. பட் இந்த Selvaraghavan சாருடைய கேரக்டரைசேஷன் தான் இந்த கதையை வந்து மூவ் பண்ணி கொண்டு போகிறதுக்கே வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. அங்கே தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த Selvaraghavan சார்கிட்ட தான் இவங்க வந்து அவன் 3 அண்ணன் தம்பியா தங்கச்சி 4 பேரும் வந்து அடைக்கலம் ஆகுறாங்க. இந்த கேரக்டர் வந்து உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் வந்து லட்சத்தில் ஒருத்தர் தான் வருவாங்க. ஏன்னா நம்ம வந்து சென்னையில் மைக்ரேட் ஆகி உட்கார்ந்து நம்ம அதை பார்க்குறோம். அது லட்சத்தில் ஒருத்தர் தான் வருவாங்க. அந்த அந்த கேரக்டரை வந்து கரெக்டாக Dhanush சார் பிடிச்சிருக்கிறார். Selvaraghavan சார் அவனுடைய அந்த சாருடைய அந்த கேரக்டரை பிடிச்சி இவருக்கு இதை கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னா நம்ம அவருடைய நடிப்பை சாணி காகிதத்தில் பார்த்துருக்குறோம். Selvaraghavan சார் வந்து அவர் வந்து ஒரு இயக்குனர், அதையும் தாண்டி ஒரு பெரிய நடிகர். ஏன்னா அவர் படத்தில் நான் நடிக்கலை இது வரைக்கும். பட் அந்த அவர் படத்தில் நடித்தவங்க வந்து எங்ககிட்ட சொன்னது என்னென்னா, ஒரு பாலாசிங்கன்னு மறைந்த நடிகர் வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவார், Selvaraghavan சார் வந்து அதாவது ஒவ்வொரு பாடி லாங்குவேஜையும் வந்து வேறு மாதிரி வந்து ஹேண்டில் பண்ணுவார். அதே மாதிரி டயலாக் டெலிவரியும் வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணுவார். அவர்கிட்ட வந்து நம்ம போய் ஒரு படம் நடித்தோம்னா நிறைய நடிப்பை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாலாசிங் சார் வந்து சொல்லியிருக்கிறார். இதில் அப்போ அப்படிப்பட்ட ஒரு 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 டைரக்டருக்கு வந்து ஒரு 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 கேரக்டரை கொடுத்துருந்தா அப்போ அவர் எப்படி நடிச்சிருப்பார் பாருங்க.
உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா வேற லெவல். எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்ச கதாபாத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Dhanush sir, Selvaraghavan sir, S A Surya sir, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சியாக நடிக்கிற அந்த துஷாரா விஜயன். ஃபஸ்ட் ஹாஃப்லாம் வந்து அப்படியே சாது மாதிரி இருக்கும் அவங்க. செகண்ட் ஹாஃபில் சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி அவங்களுடைய ஆக்டிங்கில் வந்து பார்த்து அப்படியே மிரண்டு போயிட்டேன். நான்லாம் கிளைமேக்ஸ்லலாம் ஒரு பெர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து பண்ணியிருப்பாங்க. நம்மளுடைய தமிழ் படத்துக்கு நம்மளுடைய நம்ம எப்படி Dhanush சார் வந்து வரும்போது நம்ம பக்கத்து வீட்டு பையன்னு சொல்லுவோமோ, அதே மாதிரி வந்து துஷாரா விஜயன் வந்து நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி தெரியுது. உண்மையிலே நம்ம தமிழ் படத்துக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் அவங்க. அவங்களும் அவங்களுடைய கதாபாத்திரத்தை மிக சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதில் யாருக்குமே மேக்கப் கிடையாது. எந்த ஒரு நடிகருக்கும் இந்த படத்தில் வந்து மேக்கப்பே கிடையாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், Dhanush சார் ஆகட்டும், அதில் வந்து Kalidas Jayaraman சார் ஆகட்டும், Sundeep Kishan ஆகட்டும், அவருடைய பேர் அபர்ணா முரளி ஆகட்டும், துஷாரா விஜயன் ஆகட்டும், வரலட்சுமி சரத்குமார் சார் ஆகட்டும், Ilavarasu சார் ஆகட்டும், பருத்தி வீரன் Saravanan சார் ஆகட்டும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Selvaraghavan சார் ஆகட்டும், SJ Surya sir ஆகட்டும், எந்த ஒரு கேரக்டருக்கும் அதே மாதிரி நம்ம முருகதாஸ் சார் தம்பி திலீபன் அவராகட்டும், எந்த ஒரு கேரக்டருக்குமே அதில் வந்து மேக்கப்பே கிடையாது. அப்படியே அந்த வண்ணாரப்பேட்டை சைடில் இருக்கிற அந்த ஆளுங்க எப்படி இருப்பாங்க, அந்த ஆளுங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், அந்த ஆளுங்க எந்த மாதிரி வீட்டில் இருப்பாங்க, ஒன்று ஒன்றையும் வந்து செதுக்கி இயக்குனர் இதில் வந்து அப்படியே வார்த்து எடுத்திருக்கிறார். அதில் நம்ம உண்மையிலே வந்து Dhanush சார் வந்து இதில் பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்கார். அதை நம்ம வந்து அவருக்கு நம்ம வாழ்த்து சொல்லியே ஆகணும். அதை வந்து ஒவ்வொரு விஷயமும் காஸ்டியூம் ஆகட்டும், செட் ஆகட்டும், அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், அதெல்லாம் வந்து கரெக்டாக. அதுதான் நான் சொல்ல வரேன். என்னென்னா இதெல்லாம் வந்து Vetrimaran சாரோட பாதிப்பு வந்து Dhanush சாருக்கு வந்து நிறையவே வந்து அதில் வந்துச்சு அவருக்கு. பட் எனிவே Raayan வந்து நம்ம வந்து ஒரு ஆக்ஷன் மூவியை ரொம்ப நாளுக்கு பிறகு வந்து நம்ம வந்து பார்க்குறோம். திரு AR Rahman sir இசையில் 1990ஸ்க்கு அப்புறம் வந்து ஒரு 3 பாடல்களை தெரிக்க விட்டுருக்கிறாரு. பேக்ரவுண்ட் ஸ்கோரையும் வந்து வேறு மாதிரி பண்ணியிருக்கிறார். மொத்தத்தில் Raayan வந்து நம்ம எல்லாரும் போய் சினிமா தேட்டரில் பார்க்கக்கூடிய படம். மீண்டும் நம்ம அடுத்த வாரம் சிவப்பு கம்பள நிகழ்ச்சியில் உள்ளது உள்ளபடி சொன்னது சொன்னபடி அப்பா மீடியாவில் ஒரு நல்ல திரைப்படத்தின் மூலமாக சந்திப்போம்.
வணக்கம். நேற்று, இன்று, நாளை என்றுமே நான் உங்கள் நடிகர் Meesai Rajendran. நன்றி, வணக்கம்.
வணக்கம். appa media சார்பாக எங்கள் அப்பா அப்படின்ற ஆல்பம் சாங் பண்ணியிருக்காங்க. அதில் ஆக்ட் பண்ணியிருக்கிறது லக்ஷனா ரிஷி அவங்க. ஸோ நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்பம் சாங் நல்லா வந்திருக்கு. அவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். appa media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.